அ.தி.மு.க. கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளையொட்டி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்த அதிமுகவினர். ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் அதிமுக கழக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் எழுபதாவது பிறந்த நாளை அதிமுக தொண்டர்கள் மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் இனிப்புகள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பாக ராணிப்பேட்டை பழைய பேருந்து நிலையத்தில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட கழக செயலாளர் கு. எழிலரசன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்விற்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று ஜெயலலிதா எம்ஜிஆர் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை தூவி மரியாதை செலுத்திய பின்னர் கூடியிருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அறுசுவை அன்னதானத்தை வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த சிறப்பான நிகழ்வில் மாவட்ட கழக துணை செயலாளர் வேதகிரி, ராணிப்பேட்டை நகர கழக செயலாளர் கே பி சந்தோஷம், வாலாஜா நகர கழக செயலாளர் டபிள்யூ ஜி மோகன், மாவட்ட கழக பொருளாளர் ஷாபுதீன், வேலூர் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் அக்ரி கே பாலாஜி, ராணிப்பேட்டை முன்னாள் நகர கழக செயலாளர் மணி, மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் தினகரன், ராணிப்பேட்டை முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சித்ரா சந்தோஷம், மாவட்ட மாணவரணி செயலாளர் விஜய் ஆனந்த், மாவட்ட எம்ஜிஆர் வாலாஜா கிழக்கு ஒன்றிய கழக அவைத்தலைவர் பேங்க் தேவராஜ், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் ஆர் செல்வராஜ், ராணிப்பேட்டை நகர மாவட்ட பிரதிநிதி தியாகராஜன், அஸ்லாம் கான், நகர மாவட்ட பிரதிநிதி இளைஞரணி இணை செயலாளர் அஜித் ரகுமான், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் கண்ணன், இளங்கோவன், அஜித்குமார், மணிகண்டன், மோகன்ராஜ், சந்தோஷ்குமார், குப்பன், ரத்தினகுமார், எல் பி கே பிரபாகரன், மணிமொழி மற்றும் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.